ஐயா, இப்போ உங்களை கடத்தப்பட்டா சொன்னீங்க, எதுக்காக கடத்துனாங்க, எத்தனை பேர் கடத்துனாங்க சொல்லுங்கள், எங்கேருந்து கடத்துனாங்க?
ஐயா, என்னுடைய பேர் வந்து மைதீன் ராஜா. நான் மாங்காட்டில் இரும்பு வியாபாரம், பழைய இரும்பு வியாபாரம் பார்த்துட்டு வரேன். ரெண்டாயிரத்தி இருபதில் வந்து லுட்வின் ராஜுங்கிறவர் வந்து ஒரு அரு அறிம ஒரு சில நண்பர் மூலியமாக அறிமுகம் ஆகிறாரு. அவரும் இரும்பு தொழில் மூலியமாக பழக்கமாகறாரு. ஆனால் ரெண்டாயிரத்தி இருபத்தொன்னுலேயே அவங்களுடைய கான்டாக்டை அவனை விட்டுட்டோமோ. அதுக்கப்புறம் நான் தான் தனியாக பிஸ்னஸ் பண்ணிக்கிட்டு உட்காந்துருக்கிறேன். இப்போ ரீசெண்டாக வந்து என்னென்னா ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலில் வந்து என் பையனை வந்து நீ நீட் எக்ஸாமில் வந்து நானூற்றி முப்பத்தஞ்சு மார்க் எடுத்திருந்தாப்புல. ஒரு மெடிக்கல் காலேஜுக்காக சீட்டுக்காக நான் அலைஞ்சிட்டு இருக்கும்போது இதை இதை க இதை கேள்விப்பட்ட லுட்வின் ராஜ் என்ன பண்ணுறாப்புலன்னா, ப்ரைவேட் காலேஜில் வந்து மாதா காலேஜில் வந்து எனக்கு வந்து அவருடைய ஓனரே எனக்கு தெரியும், நான் வந்து ச கம்மி பண்ணி சீட்டு வாங்கி கொடுக்குறேன் அப்படின்னு சொல்லி சொன்னாப்புல. அதுக்கப்புறம் நான் என்ன பண்ணுறேன்னா, எனக்கு வந்து இப்போ ப்ரைவேட் காலேஜிலேருந்துலாம் வந்து எனக்கு வந்து பணம் அவ்வளோ கொடுத்து உதவ முடியாது, கெட்ட முடியாதுன்னு சொன்னோன்னே, இல்லை இல்லை பணம்லாம் அவ்வளோ கொடுக்க வேண்டியதில்லை, ஒன்றும் இல்லை, நான் ரெண்டு செக்கு கொடுத்தா போதும், நான் பேசி விட்றேன் அப்படின்னு சொல்லி சொன்னாப்புல. அப்புறம் வந்து கடந்த இரு இந்த இந்த மாதம் இருபத்தி மூணாந்தேதி வந்து வெள்ளிக்கிழமை வந்து ப ஒரு பன்னெண்டரை மணிக்கு அவர் தங்கியிருக்கிற கேஜி அப்பார்ட்மெண்ட்டு ம மதுரவாயல் பக்கத்தில் அவங்க வீட்டு பக்கத்தில் போகிறேன். போயிட்டு பேசிக்கிட்டு இருக்கும்போது வாங்க ஓனரை பார்த்துடலான்னு சொல்லும்போது திருவான்மியூருக்கு என்னை கூப்பிட்டு வராப்புல. திருவான்மூர் திருவான்மியூருக்கு என்னை கூப்பிட்டு வராப்புல. திருவான்மியூர்லேருந்து கூப்பிட்டு வந்த பிறகு அவங்க என்ன சொல்கிறாப்புலன்னா, ஓனர் வந்து இங்கே இல்லை, இங்கேருந்து வந்து அவருடைய ஈசிஆர் சொகுசு விடுதியில் வந்து தங்கி தங்கி அங்கே போயிட்டாப்புல, நம்ம அங்கே வந்து பார்த்தா ஒரு ஒரு மணி நேரம் பேசுனா கரெக்டாக உங்கள் வேலையை முடிச்சு கொடுத்துட்றேன்னு சொன்னாப்புல. அதை நம்பி நான் என்ன பண்ணுறேன்னா, அங்கேருந்து மாயாஜால் பக்கத்தில் வந்துடுறேன். மாயாஜால் பக்கத்தில் வந்தோன்னே வந்து மறுபடியும் வந்து லொக்கேஷன் கேட்குறேன், எங்கே போகணுன்னு சொல்லி. இல்லை அவங்களே கார் அனுப்புகிறாங்க அப்படின்னு சொல்லி சொன்னாப்புல. அந்த கார் வரவும் எனக்கு வந்து ஒரு டவுட் வந்துட்டு, ஏன்னா கட்சி கொடி போட்டு இது சம்மந்தம் இல்லாமல் காலேஜ் ஓனருக்கும் இதுக்கு சம்மந்தம் இல்லையே அப்படின்னு நினைக்கும் போது வந்து நான் ஏற மாட்டேன்னு சொல்கிறேன். என்ன வலுக்கட்டாயமாக என்னை வந்து என்ன பண்ணுறேன், காரில் ஏற்றுறாப்புல. ஏற்றுனோன்னா அங்கே உள்ள காரில் ஒரு நாலு பேர் அஞ்சு பேர் இருக்கிறாப்புல. ஏறினோன்னே ஏற மாட்டியான்னு சொல்லிட்டு மறுபடியும் அடி அடின்னு அடிக்கிறாங்க. அடிச்சிட்டு இருக்கும்போதே கொஞ்சம் தூரத்தில் வந்து கார் வந்து இன்னொரு இடத்துல வந்து நிற்கிது. அந்த இன்னொரு இன்னொரு கார் பக்கத்தில் வந்து நிற்கிது. அதுலேருந்து வந்து ஒரு ரெண்டு பேர் வந்து என் முன்னாடி பக்கத்தில் ஏற இறங்கிட்டு மறுபடியும் பெல்ட்டாலையும் கையாலையும் அடித்து என் அக்கௌண்ட்லேருந்து ஒரு பத்து லட்ச ரூபா வந்து அஞ்சு அஞ்சு லட்ச ரூபாய் ட்ரான்ஸ்ஃபர் வந்து யார் மூலியமாக கொடுக்குறாப்புலன்னா லுட்வின் ராஜ் அக்கௌண்ட்டுக்கே மாற்றுறாப்புல. அதுக்கப்புறம் வந்து முன்னாடி இருக்கிற ஒரு ம மொட்டை மொட்டை மாதிரி உள்ளவர் வந்து என்ன சொல்கிறாரு அப்படின்னா, இன்னும் இருபது லட்ச ரூபா தந்தால் இந்த இடத்துல இறக்கி விட்றதேன், இல்லைன்னா வந்து கடற்கரையில் கொண்டு போய் புதைச்சிருவோன்னு சொல்லிட்டு நான் வந்து சொல்லி கூப்பிட்டு போகிறாங்க. அடிக்கடியும் அடிக்கிறாங்க, விட மாட்டேக்காங்க. நீ யார்கிட்டயாவது ஃபோன் பண்ணி எனக்கு பேமெண்ட் வாங்கி கொடு அப்படின்னு சொல்கிறாப்புல. ஏன்னா அவ்வளோலாம் இப்போ இருபது லட்ச ரூபாலாம் என்ன பெரட்ட முடியாது அப்படின்னு சொல்லும்போது பத்து அப்போ பத்து லட்ச ரூபாய்க்கு வராங்க. பத்து லட்ச ரூபா கூட என்னால் முடியாதுன்னு கொஞ்சம் கூட பெரட்ட முடியாதுங்கும்போது அப்போ அஞ்சு லட்ச ரூபா கொடுத்தா போகலாம்பா அப்படின்னு சொல்லி அங்கே வந்து ஓதியூர் பக்கத்தில் உள்ள ஒரு கடற்கரை பக்கத்தில் என்னை கூட்டு போயிட்டு என்னை சட்டையெல்லாம் நிர்வாணப்படுத்தி அடி அடின்னு அடிக்கிறாங்க. எனக்கு நைட்டுக்குள்ளே பணம் வேணும் அப்படின்னு என்னால் முடியல, மயங்கி கீழே விழுதேன். மறுபடியும் கையால் ம மறுபடியும் அடிக்கிறாங்க. ஒரு நாலு பேரை பாதுகாப்புக்கு வச்சுட்டு அந்த கடற்கரையிலே பாதுகாப்பு வச்சுட்டு மறுநாள் காலையில் ஒரு ஒம்பது மணிக்கு என்ன நடக்குதுன்னா மறுபடியும் வராப்புல. எனக்கு வந்து எப்போ என்னாச்சு பணம் என்னாச்சுன்னா மறுபடியும் நண்பர்கள் மூலிமா கேட்டு எனக்கு மூணு லட்சத்தி அறுபதாயிரரூவா வந்து அக்கௌண்ட்டில் டெபாசிட் பண்ணி அந்த பணத்தையும் அக்கௌண்ட்லேருந்து மாற்றுறாப்புல. மாற்றி முடித்தோடனே மறுபடியும் வந்து என்னை வந்து அங்கேருந்து காரில் ஏற்றிட்டு கேளம்பாக்கம் பஸ் டிப்போவில் இறக்கி விட்டுட்டு என்ன சொல்கிறாங்கன்னா, இன்னொரு ரெண்டு மூணு நாளில் எனக்கு வந்து இன்னொரு பத்து லட்ச ரூபா ரெடி பண்ணி கொடுக்கணும், இல்லைனா இப்போ அம்மளை நிர்வாணமாக படுத்தி உட்கார வச்ச மாதிரி உன் ஃபேமிலியும் உன் நிர்வாணப்படுத்தி நிற்க வைப்பேன்னு சொல்லிட்டு ம மிரட்டிட்டு போனாங்க. நான் வந்து என்னுடைய உடம்பு மனநிலை பாதிக்கப்பட்டதுனால மறுநாள் சனிக்கிழமை வந்து நான் ஞாயிற்றுக்கிழமை வந்து ம பூந்தமல்லி ஜிஹெச்சில் வந்து நான் அட்மிட் ஆகிறேன். பூந்தமல்லியிலேருந்து என்ன என்னமோ கீழ்ப்பாக்கத்துக்கு மாற்றுறாங்க. அங்கெல்லாம் ஸ்டேட்மெண்ட்லாம் கொடுக்குறேன் நான். அதுக்கப்புறம் வந்து ஸ்டேஷன்லேருந்து எந்த அதுக்கப்புறம் எந்த தகவலோ எஃப்ஐஆரோ காணத்தூர் ஸ்டேஷன்லேருந்து எனக்கு வந்தாப்புல வந்துட்டு நான் வந்து அதில் ரிப்போர்ட் எழுதி கொடுக்குறேன். ரிப்போர்ட் எழுதி கொடுத்தோன்னே வந்து அவங்க என்ன சொல்லிட்டு போகிறாங்கன்னா, நீங்கள் வந்து உடம்பு நிலை சரி பண்ணிட்டு வாங்க, அதுக்கப்புறம் வந்து பார்த்துக்கலாங்காப்புல. ஒரு ஒரு நாலு நாலு நாள் அங்கே தங்கியிருந்து மறுபடியும் வந்து வே வெள்ளிக்கிழமை காலையில் வே வியாழக்கிழமை காலையில் மறுபடியும் இங்கே வர்றேன். கம்ப்ளைண்ட் கொடுக்க வர்றேன். கம்ப்ளைண்ட் கொடுத்து வந்தோன்னே அதை என்னை பா பார்த்துக்கலாம்னு சொல்லி எல்லா கம்ப்ளைண்ட்லாம் வந்து வாங்குறாப்புல. வாங்குறாப்புல தவிர ஸ்டெப் எடுத்த மாதிரி இல்லை. அப்புறம் வந்து அங்கே நானாக நாங்களாக மறுநாள் வந்து நானாக கெஸ் பண்ணிவிட்டு என்னை எங்கெல்லாம் கூப்பிட்டு போனாங்கங்கிறத கொஞ்சம் யோசிக்கும் போது யோசித்து நேராக பார்த்தா பணம் இது
ஓதியூர்.
ஓதி ஓதியூர் ஓதி ஓதியூருக்கு இப்போ அதில் அதில் போய் நிற்கிது வண்டி நிற்கிது வண்டின்னு அந்த கடற்கரை பக்கத்தில் நான் ஃபுல்லாமே ஐடென்டிஃபை பண்ணுறேன், வீடியோ எடுக்கிறேன். இது தான் நான் அடித்த ஸ்பாட்டு, எங்கே வச்சு அடித்த பா ஸ்பாட்டுன்னு சொல்லி வீடியோ எடுத்துகிட்டு மறுபடியும் வெளியே வந்து ரோட்டில் வந்து வரும்போது தான் வந்து அதில் என்னை அடித்த ஹெட்டாக இருந்து அடித்தவர் வந்து ஓ ஓஇ மணி ஓ சாரி ஓ ஓஇ ரஞ்சித்
ஓ ஓவியர் ஓவியரஞ்சன்.
ஓ ஓவி ஓவியர் ரஞ்சித் அப்படிங்கிறது எனக்கு தெரிய வருது. ஏன்னா பேனரில் வந்து அவருடைய ஃபோட்டோ இருந்தது. அதனால் அது அது அதனால் அது அது மட்டும் தான் ஐடென்டிஃபை பண்ண முடிஞ்சது.
என்ன கட்சி பேனர்?
மற்றபடிக்கு கா காங்கிரஸில் வர அவர் இருக்காருன்னு நினைக்கிறார்.
காங்கிரஸ் பேனர்.
அவர் த சால்வெல்லாம் வந்து அப்படி தான் போட்டிருக்காப்புல. அவருடைய வீட்டு பக்கத்துலேயே வந்து அந்த போர்டு அந்த பேனர்லாம் இருக்குது.
இப்போ வந்து உங்களை கண்ணை கண்ணை காட்டி கூட்டிகிட்டு போனாங்களா, நார்மலாக கூட்டிகிட்டு போனாங்களா, எப்படி அடித்தாங்க, எந்த ஆயுதத்தில் அடித்தாங்க?
அதாவது என்ன கண்ணெல்லாம் கட்டி கொண்டு ஓட்டு போல் பெல்ட்டாலையும் இரும்பாலையும் அடித்தாங்க. அது வந்து ரொம்ப மோசமாக அடித்தாங்க, நிர்வாணப்படுத்தி அடித்தாங்க.
எங்கெல்லாம் அடிச்சாங்க? என்னென்ன காயமாச்சு?
ஃபுல்லாக இந்த இந்த சோல் ஷோல்டர்லேருந்து ஃபுல்லாக இதில் ராடு, இதில் ராடு ராடு அடி அடிக்கிறாங்க, மண்டையில் அடிக்கிறாங்க. அப்புறம் வந்து ரெண்டு தொடை, கால், முதுகு, இந்த கழுத்து கூட இப்போ வந்து இன்னும் சரியாகலை.
டிஷர்ட் கட்டி கட்டி.
இப்போ கடற்கரை ஓரத்தில் வச்சேன்னு கடைக்காரன்னா பீச்சில் இருக்கிற என்ன இடம் அது?
ஆ
அவங்களோட தனி இடமா இல்லை எப்படி?
அவரோட தனி இடம் மாதிரி தான் தெரியுது. அது எதுவுமே கேட்காது.
சவுண்டு வெளியே எதுவும் கேட்கல.
அதுலேருந்து நான் கத்தம் போட்டு ஒன்றாலும் சரி எதுனாலும் சரி நடக்காமல் இருக்கிறதுக்கு காலில் வேறு அடிச்சிட்டாங்க. நடந்து நைட்டில் இதை ஏதாவது நடந்து வரலாம்னு பார்த்தா காலில் கூட அதை நேற்று அன்றைக்கி அடி ஐடென்டிஃபை பண்ணி பார்த்தும் கூட இங்கே வந்து நடவடிக்கை எடுக்கலைங்க. எனக்கு வந்து என்னை வந்து மன உளைச்சல் ஆளாக இருக்கிறேன். அப்புறம் வந்து உயிர் பயம், ஃபேமிலி ப இது பயமாக இருக்குது. இப்படி வந்து என்னை வந்து பணம் காட்டி ஒவ்வொருத்தராக மிரட்டினா என்ன நடக்குங்கிறது தெரியல என் லைஃப்பில்.
நீங்கள் வந்ததுக்கப்புறம் மறுபடியும் உங்களுக்கு அந்த பத்து லட்சம் கேட்டதால எதுவும் ஃபோன் பண்ணாங்களா?
பத் பத்து லட்சங்கிற ஃபோன் பண்ணலை பண்ணலை ஸ்டேஷனில் வந்து இன்ஸ்பெக்டரை பார்த்தோம், கம்ப்ளைண்ட் எழுதி கொடுத்தோம்.
பண்ணல. இங்கே ஸ்டேஷனில் யாரை பார்த்தீங்க?
சரி கம்ப்ளைண்ட் எடுத்துக்கிட்டதுன்னு சொல்லி சொன்னாப்புல எஃப்ஐஆரே இன்னும் போடலைங்க.
எத்தனை நாள் ஆகுதுண்ணா?
கிட்டத்தட்ட வந்து போன வெளி வெள்ளியோட வந்து ஒம்பது நாள் ஆகுதுங்க.
இல்லை, புகார் என்னைக்கு கொடுக்குறீங்க ஸ்டேஷனில்?
புகார் வந்து வியாழக்கிழமை கொடுக்குறேன்.
ம்.
ஏன்னா வந்து நம்ம அட்மிட் ஆனது வந்து கே கீழ்ப்பக்காடு இதில் வந்து அட்மிட் ஆனது வந்து ஞாயிற்றுக்கிழமை அட்மிட் ஆகிறேன்.
ஓகே, நன்றிண்ணா.
ஓகே.
என்ன சொல்கிற, என்ன நடவடிக்கை எடுக்கணும்னு சொல்கிறீங்க? இது போன்ற
சட் இது இதே மாதிரி வந்து எங்களை மாதிரி வியாபாரிகள் வந்து என்ன நடக்குன்னா, இரும்பு வியாபாரம் பார்க்குறதுனால வியாபாரிகள் வந்து தகுந்த பாதுகாப்பு இல்லைன்னு தான் நான் நினைக்கிறேன். அதுக்கப்புறம் இந்த வந்து ஆள் கடத்தல் மாதிரி இந்த பணத்தை ப பணத்தை பறிக்கிறது இதே வேலையாக நடக்குன்னு நினைக்கிறேன். நாங்களாம் இன்னும் நிம்மதியாக வந்து வியாபாரம் பார்க்க முடியாதுங்கிற ஒரு பயம் இருக்குது. சென்னையை விட்டே போயிடலாங்கிற மாதிரிலாம் நினைக்கிறது தோணுது.
இப்போ பொண்டாட்டி பிள்ளைங்களாம் வீட்டில் எல்லாம் பயப்பு பயத்தோடு இருப்பாங்க.
அச் முழு அச்சத்தில் இருக்காங்க, முழு அச்சத்தில் இருக்காங்க. என் வந்து அன்றைக்கி நடந்த விஷயத்தில் வந்து ஒன்று என்ன ஒன்று கை வெட்டப்பட்டிருந்தாலோ இது மண்டையில் தாக்கப்பட்டிருந்தாலோ என்னுடைய ஃபேமிலி வந்து இன்றைக்கி நடு ரோட்டில் தான் நிற்கும், பிச்சை எடுத்து தான் நிற்கும். அது.
ஸ்டேஷனுக்கு கேட்டுங்க.